அன்னை மொழியான தாய்மொழியை காப்போம், அனைத்து மொழியையும் கற்போம். கடந்த சில மாதங்களில் மட்டும் நூற்றி நாற்பத்தி நான்கு போக்சோ சட்டம் பதிவு செய்யப்பட்டுள்ளது என தேமுதிக கழக கொள்கை விளக்க கூட்டத்தில் கழக பட்டதாரி ஆசிரியர் அணி துணைச் செயலாளர் ஏழுமலை கொண்டலாம்பட்டி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கழக கொடிநாள் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் கழக கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் கொண்டலாம்பட்டி காய்கறி மார்க்கெட் பகுதியில் நடைபெற்றது. கொண்டலாம்பட்டி பகுதி செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஐம்பதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் முருகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஐம்பத்தி ஓராவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ராஜா, ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் அமிர்தலிங்கம், நாற்பத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் ரத்தனகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் கழக பட்டதாரி ஆசிரியர் அணி துணைச் செயலாளர் ஏழுமலை கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் பேசும்போது, ஏழை எளிய மக்களுக்காக வாழ்ந்த ஒப்பற்ற தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்றே அவர் அன்னை மொழியான தாய்மொழியை காப்போம், அனைத்து மொழியையும் கற்போம் என்று கூறிய முதல் தலைவரும் கேப்டன் விஜயகாந்த் தான் என தெரிவித்தார். தமிழகத்தில் கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு சமச்சீர் கல்வியை கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என இவ்வாறு அவர் பேசினார். தொடர்ந்து கழக பட்டதாரி ஆசிரியர் அணி துணைச் செயலாளர் ஏழுமலை பேசும்போது, தமிழகத்தில் பல்வேறு குற்றச்சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் எழுபத்தி மூணு பேர் உயிரிழந்தனர். கடந்த மாதம் மட்டும் நூற்றி நாற்பத்தி நான்கு போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாராயம் விற்பனை, செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு என அனைத்திலும் சீர்கெட்டு உள்ளது. இதை மறைக்கவே மும்மொழி கொள்கையை கையில் எடுத்துள்ளார். சட்டத்தை காப்பாற்ற தெரியாத திமுக எப்படி மக்களுக்கு நல்லது செய்வார்கள்? நாற்பது ஆண்டு காலம் தன் சொந்த பணத்தில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்தும் மகளிர் சுய உதவி குழுக்களில் ஐம்பது லட்சம் ரூபாய் தன் சொந்த பணத்தில் கொடுத்த ஒப்பற்ற தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தான் எனவும் தெரிவித்தார். ஊடகங்களில் கேப்டன் விஜயகாந்தை தவறாக சித்தரித்து ஆட்சிக்கு வரவிடாமல் செய்துவிட்டனர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிக்கின்ற கட்சியுடன் சேர்ந்து ஆட்சியை அம-, அமர்த்த அயராது உழைப்போம் என பேசினார். தொடர்ந்து ஐநூறு ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கினர். கூட்டத்தில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் சீனிவாசன், சுகுமார், ராஜு, பொதுக்குழு உறுப்பினர் எஸ் நாராயணன், ஆரோக்கியசாமி, ஏழுமலை, பகுதி செயலாளர்கள் செல்வகுமார், ராஜா, தக்காளி ஆறுமுகம், குகை பகுதி சேகர், சேலம் மேற்கு ஒன்றியம் அப்பாவு, நன்றி உரை மாவட்ட பிரதிநிதி பெருமாள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.